عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. صدق الله العلي العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: الحمد لله أم القرآن وأم الكتاب وسبع من المثاني، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்ல ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபதறாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இந்த எஸ்எஸ்எஃப்பின் சார்பாக பல சேவைகளை செய்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தில் தொடர் சொற்பயிற்சி பயான் வருடாந்திரமும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா இச்சேவையை கபூல் செய்வானாக. ஆமீன். இதற்காக வேண்டி பாடுபடக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் பல அவனுடைய புறத்திலிருந்து பல பலவிதமான வெகுமதிகளை வழங்குவானாக. ஆமீன். கியாமத்து நாள் வரையிலும் இந்த சேவையை நடப்பதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. நான் கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தலைப்பு திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள். அதாவது அல்லாஹ் தன் திருமறையிலே ஏறத்தாழ நூத்தி பதினாலு அத்தியாயங்களையும் முப்பது ஜுசுக்கள் கொண்ட குர்ஆனில் அல்லாஹ் பல ஒவ்வொரு சுரா அத்தியாயங்கள் அத்தியாயங்களுக்கும் பல சிறப்புகளை வைத்திருக்கின்றார். அதில் குறிப்பாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கும் பல சிறப்புகளை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை முதல் முதலாக ஆரம்ப வசனமாக கொண்டு வருவதற்குண்டான பின்னணிகள் எதுவும் இல்லை. இருந்த போதிலும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி தன்னுடைய குர்ஆனிலும் ஹதீசுகளிலும் சிறப்பித்து காமித்திருக்கிறார் காமித்திருக்கிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது, قال النبي صلى الله عليه وسلم الحمد لله أم القرآن وأم الكتاب وسبع من المثاني. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இந்த குர்ஆனுடைய தாய் மற்றும் இந்த வேதங்களினுடைய தாய் மற்றும் திரும்ப திரும்ப ஓதக்கூடிய இந்த ஏழு வசனங்கள் என்பதாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். அல்லாஹ் தன் திருமறையிலே கூறி காட்டுகிற பொழுது, வலகத் ஆத்தைனாக சபஅம் மினல் மசானி வல் குர்ஆனில் அலீம். நபியே நாயகமே முஹம்மதே, உங்களுக்கு திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய அந்த ஏழு வசனங்களை நாம் உமக்கு வழங்கினோம் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ்வே சொல்லி காமிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முறை அபூ சயீத் முல்லா ரலியல்லாஹு தஆலா அவர் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே தொழுது கொண்டிருக்கின்றார்கள். தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறார்கள். அவர்கள் பதில் தராமல் தொழுது கொண்டே இருக்கிறார்கள். தொழுகையை முடித்துவிட்டு, நபியை நாயகமே, தங்களை நீங்கள் அழைத்தீர்கள், என்னை அழைத்தீர்கள், நான் தொழுது தொழுது கொண்டிருந்தேன் என்பதாக சொன்னவுடன் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குகிறான். அல்லாஹும் அவனுடைய ரசூலும் உங்களை அழைத்தால் நீங்கள் உடனடியாக விரைந்தவர்களுக்கு பதில் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு திருக்குர்ஆனிலே மிக மகத்தான ஒரு அத்தியாயத்தை நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மஸ்ஜித் நபவியிலிருந்து வெளியேறும் பொழுது சொல்லித் தருகிறேன் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியிலே வெளியேறும் பொழுது அபூ சயீத் அல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு போய் அவர்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை பிடித்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற சூரா என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். இதுதான் குர்ஆனில் திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்களும் மகத்தான குர்ஆனும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த தொழுகை என்பது எனக்கும் என் அடியாருக்கும் இரு பகுதிகளாக நான் இரு பகுதிகளாக நான் பிரித்துள்ளேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று ஒரு அடியான் சொன்னால் அல்லாஹ் சொல்வானாம், என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்பது வெறுமனையாக அல்லாஹும் அடியானுக்கு உண்டான தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த சூரா. இந்த அடியான் அர் ரஹ்மான் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் என்று ஒரு அடியான் சொன்னால் அல்லாஹ் பதில் சொல்கிறான், என் அடியான் என்னை துதித்து விட்டான், என்னை துதித்து விட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்வானாம். அடுத்தும் அடியான் மாலிக்கு யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி என்று ஒரு அடியான் சொன்னால் அல்லாஹ் சொல்வானாம், என்னை என் அடியான் கண்ணியப்படுத்தி விட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்வானாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என் அடியான் தன் காரியங்களை என்னிடம் ஒப்படைத்து விட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். மேலும் அடியான் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் என்று ஒரு அடியான் சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் உள்ள ஒன்று, என் அடியான் எதை கேட்கிறானோ நான் அதை அவனுக்கு கொடுத்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் பதிலளிக்கிறான். அடியான் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று ஒரு அடியான் ஓதுகிற பொழுது அல்லாஹ் பதில் சொல்லுகிறான், யா அல்லாஹ், எங்களுக்கு நீ நேரான வழியை காட்டுவாயாக, அவ்வழி உன்னுடைய அருள் பெற்றவர்களின் வழியும் உன் கோபத்திற்குள்ளானோர் வழியும் அல்ல, வழி தவறுகளின் வழியும் அல்ல என்பதாக ஒரு அடியான் சொன்னான். அல்லாஹ் சொல்வான், இது எனக்கும் என் அடியானுக்கும் உரியது, அவன் எதை கேட்டாலும் நான் அவனுக்கு தருவேன் என்பதாக அல்லாஹ் பதில் அளிப்பானான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்பது வெறுமனையாக சாதாரண சூறாக்கள் அல்ல. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு தப்சீருல் பைலாவிலே ஒரு ஒரு அறிவிப்பில் ஏழு ஏழு சிறப்பு பெயர்களையும் மற்றொரு அறிவிப்பில் பதிமூணு சிறப்பு பெயர்களும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு சொல்கிறார்கள். ஆரம்பமாக முதலாவதாக அஸ்ஸபுல் அஸ்ஸபுல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய அந்த ஏழு வசனம் என்பதாக சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு உண்டான பெயர். இரண்டாவதாக ஃபாத்திஹத்துல் கிதாப், குர்ஆனுடைய ஆரம்ப சூரா, முதல் சூரா என்பதாக இதுவும் சிறப்புக்குரிய பேர். மூன்றாவதாக அருக்கியத், ஓதி பார்க்கக்கூடிய சூரா. இன்றைய இன்றைய முன்னாடியெல்லாம் ஓத ஓதி பார்க்குதல் கூடாது என்று ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருந்தது. திரும்ப அவர்களே சொல்கிறார்கள் ஓதி பார்க்கலாம் என்பதாக, குர்ஆன் வசனங்களை போட்டு ஓதி ஓதிக்கொள்ளலாம் என்பதாக சொல்கிறார்கள். இதைத்தான் ஆரம்ப காலத்திலிருந்தே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவான ஹதீஸ் அருக்கியத் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நபித்தோழர்கள் ஒரு பிரயாணத்திற்கு ஊருக்கு செல்கிறார்கள். அந்த இடத்தில் அரபி குலத்தார்களுடைய அரபி குலத்தார்கள் தங்கியிருக்க இடத்தில் தங்குகிறார்கள். தங்குகின்ற பொழுது அவர்களிடத்தில் விருந்து கேட்கிறார்கள் நபித்தோழர்கள். அவர்கள் விருந்து தருவதற்கு மறுத்து விடுகிறார்கள்.
அங்கிருந்து சென்றவுடன் அந்த அரபு குலத்தாருடைய தலைவனுக்கு தேள் கொட்டி விடுகிறது. தேள் கொட்டிய அந்த நேரத்தில் அவர்கள் பல சிகிச்சைகள் அளிக்கிறார்கள், எதுவும் பயனளிக்கவில்லை. இறுதியாக அந்த நபித்தோழரிடத்தில் நாம் கேட்போம், அவர்கள் ஏதாவது மருந்துகள் வைத்திருக்கிறார்களா என்பதாக கேட்டவுடன் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உங்களுக்கு இதை நாங்கள் சரி செய்து தருகிறோம், ஓதி பார்த்து தருகிறோம். ஆனால் நீங்கள் இதற்காக வேண்டி நீங்கள் எங்களுக்கு விருந்து அளித்தால் நாங்கள் இதை செய்கிறோம் என்பதாக நபித்தோழர்கள் சொன்னவுடன் சில ஆடுகளை ஒப்பந்தம் பேசுகிறார்கள். அவர்களும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி அந்த தேள் கொட்டிய இடத்தில் ஊதுகிறார்கள். அந்த அந்த இடம் தேள் கொட்டியனுடைய அடையாளமே இல்லாமல் ஷிஃபாவாகி அந்த மனிதன் நல்ல முறையில் நடந்து போகிறான் அந்த அந்த தலைவர். அப்பொழுது அந்த ஆட்டினுடைய பங்கை அந்த ஆட்டை பங்கு வைக்க சொல்கிறார்கள் அந்த நபித்தோழர்கள் சிலர்கள். அப்பொழுது இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கொண்டு செல்கிற பொழுது நபி அவர்கள், இது எப்படி உங்களுக்கு தெரியும், சூரத்துல் ஃபாத்திஹாவின் மூலியமாக ஷிஃபா செய்ய முடியும் என்பது உங்களுக்கு யாரு கற்றுக் கொடுத்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நீங்கள் நல்லதை செய்வீர்கள், உண்மையான சூரத்துல் ஃபாத்திஹாவின் மூலியமாக ஷிஃபா கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சர்டிபிகேட் கொடுக்கிறார்கள். அப்பொழுது நமது உடலில் ஏதாவது ஒரு காயங்கள் ஏற்பட்டாலோ உடல்கள் வலி இருந்தாலோ வலி இருந்தாலோ இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஏழு முறை ஓதி ஊதினால் ஷிஃபாவாகும், அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை கண்ணியத்திற்குரியவர்களே. நான்காவதாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு உம்முல் குர்ஆன், குர்ஆனுடைய தாய் என்பதாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு சொல்கிறார்கள். ஐந்தாவதாக ஸலாத், துவா, நம்ம இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காட்பாயாக அப்படின்னு நம்ம துவா செய்யறோம்ல, அதுல இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அஸ்ஸலாத் என்ற ஒரு சிறப்பு பெயர் இருக்கின்றது. ஆறாவதாக உம்முல் கிதாப், வேதங்களின் தாய், குர்ஆனுடைய தாய்னா இப்ப குர்ஆன சூரத்துல் ஃபாத்திஹா இருக்குது, அதனால குர்ஆனோட தாய். வேதங்கள்னா தபூர், இன்ஜீல், தௌராத், குர்ஆன், இந்த நான்கு வேதங்களுக்கும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா வந்து என்னது தாய் சூறாவாக இருக்கிறது. ஏழாவதாக அல் குர்ஆனுல் அலீம், மகத்தான குர்ஆன் என்பதாக சிறப்பு பெயர். இன்னொரு ரிவாயத்தில் அல் அசாஸ், அடிப்படையான சூரா, ஆரம்பமா ஆரம்ப அடிப்படையில் இந்த சூறாதான் என்பதாக. இரண்டாவதாக வஷாஃபியா அவு ஷிஃபா, ஷிஃபா நோய் நிவாரணம் தரக்கூடிய சூரா, மேலே சொல்லப்பட்ட ஹதீஸிலே மூலம் நம்ம சொல்லினோம், ஷிஃபா தரக்கூடிய சூரா. மூன்றாவதாக அல் வாக்கியம், பாதுகாப்பு பாதுகாப்பு தரக்கூடிய சூறாக்கள். நான்காவதாக அல் வாஃபியா, பரிபூர்ணமான சூரா என்பதாக சொல்கிறார்கள். ஐந்தாவதாக அல் காஃபியா, போதுமான சூரா என்பதாக சொல்கிறார்கள். ஆறாவதாக ஆறாவதாக அல் கன்ஸ், பொக்கிசமான சூரா என்பதாக என்பதாக இந்த சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு சிறப்பு பெயர்களை சொல்கிறார்கள். ஏழாவதாக சூரத்து சுவால், கேள்வி கேட்கக்கூடிய சூரா என்பதாகவும் சொல்கிறார்கள். எட்டாவதாக அல் வாஜிபா, பதில் தரக்கூடிய சூரா இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்பதாகவும் சொல்கிறார்கள். ஒன்பதாவதாக சூரத்து நூர், ஒளி தரக்கூடிய சூரா என்பதாக சொல்கிறார்கள். பத்தாவதாக சூரத்து தஃதீல், இறைவனுடன் உரையாடக்கூடிய, பேசக்கூடிய, சம்பாஷணை செய்யக்கூடிய சூரா என்பதாக சொல்கிறார்கள். பதினொன்றாவதாக சூரத்துல் ஹம்த், புகழக்கூடிய சூரா, புகழுக்குரிய சூரா என்பதாக சொல்கிறார்கள். பன்னெண்டாவதாக சூரத்துல் முனாஜாத், அல்லாஹ் அல்லாஹ் மீது உரையாடக்கூடிய சூரா. சூரத்துல் தாலிமுல் மஸ்அலா, கேள்விகளை சட்டங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய சூரா என்பதாக பல சிறப்பு பெயர்களை இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு சொல்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சூறாவுக்கு பல சிறப்புகள் இருந்தாலும் இன்றைய நாம் ஒரு நாளைக்கு ஐந்து நேர தொழுகையில் பதினேழு ரக்காயத்துகள் கொண்ட சூரத்துல் ஃபாத்திஹா தான் ஓதுகிறோம். சூரத்துல் ஃபாத்திஹா இல்லை என்றால் தொழுகையே இல்லை. அதுபோன்று ஃபரல் தொழுகையில் மட்டுமல்லாமல் இந்த சுன்னத் நஃபில சேர்த்தனா ஒரு நாற்பத்தி ஆறு முறை சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு முறை ஓதுகிறோம் ஒரு நாளைக்கு. இந்த புனித ரமலானில் தராவியில் ஓதுகிறோம் ஓதுகிறோம் கேட்கிறோம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு சடைவும் கூட ஒரு சலிப்பும் கூட ஏற்படவில்லை. காரணம், இதுவே அல்லாஹ்வினுடைய ஒரு அத்தாட்சி அன்று இந்த சூறாவுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா நம்ம எத்தனையோ விஷயங்களை கேட்கிறோம், ஒரு முறை கேட்டு மறுமுறை கேட்டால் கேட்ட விஷயம் தானே ஒரு அசால்ட் வரும். ஒரு பாட்டை கேட்கிறோம், பாட்டு என்றால் சினிமா பாட்டு அல்ல, அது ஹராம். ஒரு இஸ்லாமிய பாடல்களாக இருந்தாலும் அதை கேட்கின்ற பொழுது அடுத்த முறை கேட்ட பாடல் தானே அப்படின்னு சொல்லி ஒரு அசால்ட். ஆனால் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுகிறோம் ஓதுகிறோம் ஓதிக்கொண்டே இருக்கிறோம். நாளை கியாமத்து நாள் வரையிலும் ஓதுவோம். ஆனால் இது ஒரு சலிப்பும் கூட நமக்கு தராது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது நமக்கு ஓத ஓத திக்கும் இன்பமாகத்தானே இருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம் வெறுமனையாக இந்த குர்ஆனுடைய சூறாக்களை ஓதுவது மட்டுமல்லாமல் அதனுடைய விளக்கங்களை புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அந்த வல்லோன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين.
اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل اللهم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.